அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. சென்னை உள்பட 20 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை. சென்னை உள்பட 20 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கத்துடன் தமிழகத்தை சேர்ந்த சிலருக்கு தொடர்பு இருப்பதாக கிடைத்துள்ள தகவலின் கீழ் இந்த சோதனை நடைபெறுகிறது. சென்னையில் புரசைவாக்கம் பகுதியிலுள்ள ஓர் அடுக்குமாடி கட்டடம் உள்பட மொத்தம் 5 இடங்களிலும், மயிலாடுதுறை சுற்று வட்டாரத்தில் 15 இடங்களிலும் தேசிய புலனாய்வு முகமை சோதனை நடைபெற்று வருகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம், இளைஞர்களுக்கு பிரதமர் அழைப்பு. புதுதில்லி. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பாக நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் விவாதம் மிக முக்கியமானது. இதில் இளைஞர்கள் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்தார். குடியரசு தினத்தையொட்டி தில்லியில் 2361 மாணவ மாணவிகளுடன் தேசிய மாணவர் படை முகாம் நடைபெற்று வந்தது. இம்முகாமின் நிறைவாக கரியப்பா மைதானத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற வருடாந்திர NCC கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்று பேசியதாவது: சுதந்திரத்துக்கு பிறகு நாட்டில் குறிப்பிட்ட காலம் வரை மத்திய மாநில தேர்தல்கள் ஒன்றாகவே நடத்தப்பட்டன. காலப்போக்கில் இந்த நடைமுறை தடைப்பட்டு பல்வேறு சவால்கள் உருவாகின. அவ்வப்போது நடைபெறும் தேர்தல்களால் நிர்வாகம் மற்றும் வளர்ச்சியில் இடையூறுகள் ஏற்படுகின்றன. நாட்டில் இப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து முக்கிய விவாதம் நடைபெற்று வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் வளர்ச்சிக்கான இடையூறுகளை களைத்து நிர்வாக அணுகுமுறையில் அதிக கவனம் செலுத்த முடியும். அமெரிக்கா போன்ற நாடுகளில் தெளிவாக வரையறுக்கப்பட்ட இடைவெளியில்தான் தேர்தல் நடத்தப்படுகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்ட விவாதம் இந்தியாவின் ஜனநாயக நடைமுறைக்கும் வருங்கால அரசியலுக்கும் மிக முக்கியமானது. இளைஞர்களின் எதிர்காலத்துடன் நேரடியாக தொடர்புடைய இந்த விவாதத்தில் அவர்கள் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும். குறிப்பாக தேசிய மாணவர் படையினர், நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் துடிப்புடன் பங்கேற்று விவாதத்தை வழிநடத்த வேண்டும். அரசியலுக்கு வாருங்கள். இளைஞர்கள் புத்தாக்க சிந்தனையுடன் அரசியலில் ஈடுபட வேண்டும். அரசியல் பின்னணி இல்லாத 1 லட்சம் இளைஞர்கள் பொது வாழ்வில் இணைய வேண்டுமென கடந்த சுதந்திர தின உரையில் வலியுறுத்தியதை இப்போது நினைவு கூர்கிறேன். உலகின் வளர்ச்சியில் இந்திய இளைஞர்களின் பங்களிப்பு முக்கியமானது. நமது இளைஞர்களின் பங்களிப்பின்றி உலகின் எதிர்காலம் இல்லை. எனவே உலகின் நன்மைக்காக பணியாற்ற இளைஞர்களுக்கு அழைப்பு விடுகிறேன். நாட்டில் கடந்த 2014இல் NCC மாணவர்களின் எண்ணிக்கை 14 லட்சமாக இருந்தது. இப்போது 20 லட்சமாக அதிகரித்துள்ளது. இதில் 8 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் மாணவிகள். வளர்ச்சிக்கான உந்து சக்தி. நாட்டின் வளர்ச்சிக்கான உந்து சக்தி இளைஞர்களே. அவர்களின் திறமையால் தான் அனைத்து துறைகளும் வளர்ச்சி கண்டுள்ளன. வங்கிக் கடன் பெறுவதில் இளைஞர்களுக்கு முன்பு பல்வேறு சிக்கல்கள் இருந்தன. நான் பிரதமரான பிறகு முத்ரா திட்டத்தின் கீழ் இளைஞர்களின் வங்கி கடனுக்கு உத்தரவாதம் அளித்தேன். எனது மூன்றாவது ஆட்சி காலத்தில் இத்திட்டத்தின் கடன் உச்சவரம்பு ரூபா 10 லட்சத்தில் இருந்து ரூபா 20 லட்சமாக அதிகரித்துள்ளது.